அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர்கள் அட்ட கர்மங்களையும் ஆடக்கூடியவர்கள். வசியம், மோகனம், உச்சாடனம், வித்துவேசனம், தம்பனம், மாரணம், வேதனம் இப்படியாக பலவிதமான காரியங்களை நிகழ்த்த வல்லவர்களாக இருந்தார்கள். ஏன் இவற்றை செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்க்கும்போது, பொதுவாக யோகசாதனம் பயிலக்கூடியவர்களுக்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்படும். அந்த இடையூறுகளிலே இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட விடயங்களை சித்தர்கள் கடைபிடித்தார்கள். அந்த அட்டகர்மங்கள் குறித்தான விடயங்களை பற்றி திருமூலர் இங்கே விளக்குகிறார். ஆங்கு வடமேற்கில் ஐயனார் கோட்டத்தில் பாங்கு படவே பலாசப் பலகையில் காங்கர் மேட்டில் கடுப்பூசி விந்துவிட்டு ஓங்காரம் வைத்திரு உச்சாடனத்துக்கே. இந்த எட்டு வித கர்மங்களிலே உச்சாடனம் என்று அழைக்கப்படுவது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தையோ குறிப்பிட்ட ஒரு யோகத்திற்கான காரியத்தையோ விரைந்து முடிப்பதற்காக செய்யப்படக்கூடிய ஜபம் முதலாகிய விடயங்கள் உச்சாடனம் என்றாகின்றன. ஒரு விடயத்தை ஒருமுறை சொல்லும்போது அது நிகழ்த்தக்கூடிய விளைவை காட்டிலும் தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது அதிலே சக்தி அதிகரிக்கிறது. யோகசாதனம் பழகக்கூடிய ஒரு யோகி தான் இருக்கக்கூடிய இடத்திலே கெட்ட தேவதைகள் மற்றும் மிருகங்கள் முதலாகியவை தங்களை தொந்தரவு செய்து விடாதபடியாக திக்குபந்தனம் என்று அழைக்கப்படக்கூடிய திசைகளை கட்டி வைக்கக்கூடிய காரியத்தை செய்வது வழக்கம். அப்படி செய்யும்போது வடமேற்கு திசையிலே ஐயனாரை காவலாக வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். புரசுமர பலகையிலே ஐயனாருக்கான எந்திரத்தை எழுதி அந்த எந்திரத்தை தான் தவம் இயற்றக்கூடிய இடத்திற்கு வடமேற்கு திசையிலே அதை வைத்துவிட்டால் ஐயனாருடைய காவல் தவம் இயற்றக்கூடிய இடத்திற்கு கிடைக்கும் என்பது இதன் பொருளாகிறது. இன்றைக்கு வாசிக்கப்படக்கூடிய பாடல்கள் மொத்தம் நான்கு இருக்கின்றன. நான்காவது பாடலின் கடைசியிலே இதற்கான முழு விளக்கத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயனார் என்கிற தேவதையை தாங்கள் தவமியற்றக்கூடிய இடத்திற்கு வேறு தீய சக்திகளால் தொந்தரவு வந்துவிடாதபடியாக பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பதற்கு உச்சாடனம் என்கிற முறையை பயன்படுத்தக்கூடிய ஐயனார் மந்திரத்தை புரசுமர பலகையிலே எழுதி அங்கே பதிக்க வேண்டும் என்று சொல்லுவதை மட்டும் இப்போது பார்க்கலாம்.
உச்சியம் போதில் ஒளி வன்னி மூலையில் பச்சோலையில் பஞ்சகாயத்தை பாரித்து முச்சதுரத்தின் முதுகாட்டில் வைத்திடு. வைச்சபின் மேலோர் மாரணம் வேண்டிலே. மாரணம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. எதிரிகளை வெல்லுவதற்கு இது பயன்படுகிறது. மாரணம் என்று சொன்னால் கொலை செய்வது என்று மட்டும் கொள்ளக்கூடாது. நோயை அழிக்கக்கூடிய காரியத்திற்கு நோய் மாரணம் என்று பெயர். கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியதற்கு கர்ம மாரணம் என்று பெயர். இப்படி நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளை தீர்த்து கொள்வதற்கான உபாயத்திற்கு மாரணம் என்று பெயர். பகை மாரணம், நோய் மாரணம், சத்துரு மாரணம் என்பதாக பலவிதமான மாரண முறைகளை சித்தர்கள் கடைபிடிக்கிறார்கள். உச்சிப்பொழுது என்று அழைக்கப்படக்கூடிய நடுப்பகல் வேளையிலே பச்சை ஓலையிலே பஞ்சகாயம் என்று அழைக்கப்படக்கூடிய பொருட்களை எல்லாம் பூசி அதிலே முறையாக மூன்று சதுரங்கள் உள்ளதாக, அதாவது முக்கோண வடிவத்திலே ஒரு யந்திரத்தை வரைந்து அதை சுடுகாட்டிலே கொண்டு போய் புதைத்து விட்டால் யாரை அழிக்க வேண்டும் என்று கருதுகிறீர்களோ அவர்கள் அழிந்துபட்டு போவார்கள் என்பதாக மேலோட்டமாக பொருள் கொள்ள முடியும். ஆனால் உண்மையான கருத்து இது அல்ல. யோகசாதன பயிற்சியின் போது கடுந்தவம் இயற்றக்கூடிய ஒரு யோகிக்கு எவ்விதமான இடையூறும் ஏற்படாதபடியாக பாதுகாப்பு என்பது அவருக்குள்ளே இருந்தே வெளிப்பட்டு வந்து வெளிச்சம் போடும் என்பதே இதன் பொருளாகிறது. முச்சதுரம் என்பது முக்கோணத்தை குறிக்கிறது. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்றழைக்கப்பட்ட இந்த மூன்றையும் கொண்ட முக்கோணத்திலே முறையாக வன்னி, ஒளி என்றழைக்கப்படக்கூடியதையெல்லாம் சரியாக யோகசாதன பயிற்சியிலே ஒருவன் இயற்றும் போது அவனுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது இதன் பொருளாகிறது. முதுகாடு என்று சொல்லியது சுடுகாடு. எதை எரிக்கக்கூடிய இடம்? கர்மவினைகளை எரிக்கக்கூடிய இடம். கர்மவினையாகிய பிணங்களை சுடக்கூடிய சுடுகாடு என்பது சுடுமுனை மையம் என்றாகிறது. இந்த இடத்திலே அதை எரிக்க வேண்டும் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். ஏய்ந்த அரிதாரம் ஏட்டின் மேலே பூசி ஏய்ந்த வகாரம் உகாரம் எழுத்திட்டு வாய்ந்ததோர் வில்வப் பலகை வசியத்திற்கு ஏய்ந்த வைத்து எண்பதினாயிரம் வேண்டிலே. வில்வமரப் பலகையிலே நமசிவய என்கிற பஞ்சாட்சரத்தை குறிக்கக்கூடிய யந்திரத்தை, அதாவது சிதம்பர சக்கரத்தை எழுதி அதிலே வகாரம் உகாரம் என்பதையெல்லாம் குறித்து முறையாக எண்பதாயிரம் உரு ஜெபித்தால் உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். அதாவது வசியம் என்பது ஏற்படும். யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். மனிதர்களை, மிருகங்களை, மற்ற பஞ்சபூதங்களை வசியம் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுவதாக மேலோட்டமாக பார்த்தால் இதனுடைய பொருள் இருக்கும்.
நான்காவது பாடலுக்கு பிறகு முழுமையான விளக்கத்தை பார்க்கலாம். என்னா கருடனை ஏட்டின் யகாரம் இட்டு என்னா பொன்னாளில் ஏழு வெள்ளி பூசிடா வெண்ணாவல் பலகையில் இட்டு மேற்கே நோக்கி என்னா எழுத்தொடு எண்ணாயிரம் வேண்டிலே. என்னா கருடன், கருடன் என்று சொல்லப்படுவது விஷ்ணுவின் வாகனம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கருடன் என்பது விஷ்ணுவின் முன்னே இருக்கக்கூடிய ஒரு வாகனமாக ஆலயங்களிலே வைக்கப்பட்டிருக்கும் கருட வாகனம் என்று சொல்லுவார்கள். சிவாலயங்களிலே ரிஷப வாகனம் என்பது வைக்கப்பட்டிருக்கும் நந்தி. வடிவங்கள் வேறு வேறாக இருந்தாலும் தாத்பரியம் என்னவோ ஒன்றுதான். பதி, பசு, பாசம். பதி என்பது ஜீவன், பசு என்பது மனம், பாசம் என்பது புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய உலகமாயை. உலகமாயையை எப்பொழுது மனம் விட்டொழிக்கிறதோ அப்பொழுது சிவத்தை சென்று சேரும் என்பது இதன் பொருளாகிறது. உண்மையான விடயம் என்பது இங்கே இவர் சொல்லுவது, மேற்கு திசையிலே வெண்ணாவல் என்று அழைக்கப்பட்ட ஒரு மரப்பலகையிலே வியாழக்கிழமை அன்று ய என்கிற எழுத்தை அதிலே எழுதி அதை உங்களுடைய யோகசாதனம் பயிலக்கூடிய இடத்தின் மேற்கு திசையிலே பதித்து வைத்துவிட்டால் உங்களுக்கு கருடன் என்று அழைக்கப்பட்ட மகாவிஷ்ணுவின் வாகனத்தினுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லுவதாக மேலோட்டமாக பொருள் கொள்ளலாம். உண்மையிலேயே ய என்கிற எழுத்து ஆகாயத்தை குறிக்கிறது. பலகைகளாக சொல்லப்பட்டிருப்பதெல்லாம் வெறும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே. உண்மையான யோகசாதன பயிற்சியை செய்யக்கூடிய ஒரு யோக சாதகன் தனக்குள்ளே, தனது சிரத்திற்குள்ளே முறையாக நமசிவய என்று அழைக்கப்பட்ட ஐந்து எழுத்துக்களையும் குறிக்கக்கூடிய பஞ்சபூதங்களை மனத்தின் திறத்தால் கட்டுவதற்கு முயல வேண்டும். அப்படி செய்து வெற்றி கண்டுவிட்டால் அந்த யோக சாதகனுக்கு முழுமையான வெற்றி என்பது கிடைத்துவிடும். அவனை வெல்வதற்கு இந்த உலகிலே எந்த ஒரு எதிரிகளும் இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, யோகசாதன பயிற்சியின் மூலமாக அவன் அடையக்கூடிய விடயங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணற்றவை. சிறிய தெய்வங்கள் தேவதைகள் முதற்கொண்டு மிகப்பெரிய தெய்வங்கள் வரையிலும் அவனால் வசியம் செய்துவிட முடியும். வசியம் செய்த தேவதையை தன்னை விட்டு அகன்று சென்று விடாதபடியாக தம்பனம் செய்து தடுத்து நிறுத்தி கட்டி வைக்க முடியும். அந்த தேவதையின் ஆற்றலை அதிகரிப்பதற்காக உச்சாடனம் என்கிற முறையிலே தன்னுடைய ஆற்றல்களை மேன்மைப்படுத்தி கொண்டு விட முடியும்.
புறத்திலே இருந்து எந்த விதமான பாதக விளைவுகளும் வந்துவிடாதபடியாக மாரணம் என்கிற முறையை பயன்படுத்தி பகையை வெல்ல முடியும். ஆக்ரூடனம், வித்துவேஷனம், மோகனம், தம்பனம், வசியம் இப்படியாக அனைத்து விதமான காரியங்களையும் ஒரு யோகியால் நிகழ்த்த முடியும். இதை நிகழ்த்த வேண்டும் என்றால் முதுகாட்டிலே என்று அவர் சொல்லியபடியாக நல்ல உச்சி பொழுதிலே, அதாவது நண்பகல் வேளையிலே அல்லது நள்ளிரவு வேளையிலே அமர்ந்திருந்து முறையாக யோக சாதன பயிற்சியை செய்யக்கூடிய ஒருவன் தனக்கு ஏற்படக்கூடிய சகலவிதமான கர்ம வினைகளையும் தீர்த்து கொண்டபடியாக பஞ்சபூதங்களையும் வென்று அட்ட கர்மங்களையும் ஆட முடியும். இதைத்தான் இங்கே திருமூலநாயனார் தெளிவாக சொல்லுகிறார். எதற்காக இங்கே பலகைகள், மந்திரங்கள், யந்திரங்கள், அதை புதைத்து வைப்பது, ஐங்காயம் பூசுவது என்பதாக பலவிதமான விடயங்களை சொல்லுகிறார் என்றால் சீடனின் மனதை சோதிப்பதற்காகவே. இப்படி அட்டகர்மங்களையும் ஆட முடியும் என்று சொல்லிவிட்டால் சீடன் எங்கே ஆசை வயப்பட்டு தவறான காரியங்களுக்கு சென்று விடுகிறானா அல்லது முழு நம்பிக்கையோடு யோக பயிற்சியிலே ஈடுபடுகிறானா என்பதை சோதித்தறிவதற்காகத்தான் திருமூலர் இங்கே சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த பாடல்களின் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படாது. சொல்லப்பட்டவை எல்லாமே சரத்தின் உள்ளே நிகழ்த்தக்கூடிய வாசிப்பயிற்சியோடு சம்பந்தப்பட்டவை அல்லாது வேறல்ல என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.